வணக்கம் நண்பர்களே. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கின்றன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல். தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுவையில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக நடக்க இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தேர்தல் முடிவு என்ன, இங்கு மக்களுடைய மனநிலை என்னங்கிறது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். இங்கே வந்து பாஜகவினர் எந்த அளவுக்கு கலவரங்கள் செய்ய முனைந்தாலும் அல்லது வேறு குறுக்கு வழியில் என்ன செய்ய நினைத்தாலும் வந்து அவங்க இங்கே வந்து எடுபட மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு. குறிப்பாக கோவை தொகுதியில் பாஜகவின் தலைவராக இருக்கிற அண்ணாமலை தனக்கு டெபாசிட் தேராது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டே அந்த தேர்தலை நிறுத்துவதற்கு பல்வேறு குறுக்கு வழிகளை, கலவரங்களை ஏற்படுத்துவதற்கான முனைப்புகளை அவர் காட்டுவதை பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த நான்கு நாட்களாக அவர் செய்கிற அத்தனையும் ஒரு நாளாந்தர அரசியல் அப்படின்வாங்களே, அந்த மாதிரி ஒரு மோசமான அரசியலை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரு அரசியல் தலைவருக்குரிய கண்ணியமோ பக்குவமோ இல்லாத தற்கூரி மாதிரி வந்து அவருடைய பேச்சுக்களும் அவருடைய போக்கும் இருக்குது. குறிப்பாக தேர்தல் விதிகளை அப்பட்டமாக மீறுகிறார். அதை கேட்க வருகிற காவல்துறை அதிகாரிகளிடம் மிகுந்த அநாகரிகமாக அவர் வந்து அங்கே விவாதம் செய்கிறாரு. நியாயமாக வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்து ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு தேர்தல் முடியும் வரை கூட அவர் உள்ளே வைக்கலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு சட்டம் மற்றும் தேர்தல் விதிகளை அப்பட்டமாக மீறி இருக்கார். இதை எல்லாருமே வந்து கண்கூட பார்க்குறாங்க. அனைத்து அரசியல் கட்சிகளுமே, அதாவது கூட்டணி எதிரணி அப்படிங்கிற பேதம் இல்லாமல் பாஜக தவிர்த்த அத்தனை கட்சிகளுமே சொல்கிறாங்க, அண்ணாமலை பண்ணுறத அடாவடி அரசியல், அந்த அளவுக்கு தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்குது அப்படின்னு தெரியல. இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு ஐந்து தொகுதிகளில் இரண்டாம் இடம் யாருக்கு என்பதில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து ஒரு இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த தமிழகத்தில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளிலுமே திமுக கூட்டணி முதலிடத்திலும் அதிமுக இரண்டாவது இடத்திலும் நாம் தமிழர் அதற்கு அடுத்த இடத்திலும் வந்தால் தான் அது சரியான கணக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். பாஜக என்பது துடை தெரியப்பட வேண்டிய ஒரு கட்சி. இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொன்னால், அண்மையில் வந்து நாடறிந்த செய்தியாளர் ராஜ்தீப் சர்தேசாய், அவர் பல முன்னணி ஊடகங்களில் பணியாற்றியவர், நாடறிந்த ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஐந்து நாட்கள் நான்கு நாட்கள் வந்து இந்த தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக வர்றாரு. அங்கே பார்த்துட்டு பல இடங்களில் வந்து அங்கே இருக்கிற வேட்பாளர்கள் அல்லது அரசியல் கட்சி தலைவர்கள், மக்கள் மனநிலை, இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து அவருக்கு ஒரே பிரமிப்பாக இருக்குது. என்னடா நீங்கள் வட இந்தியாவெல்லாம் ஒரு ஊரடா, இதெல்லாம் குஜராத்தெல்லாம் ஒரு ஊரா, குஜராத் மாடல் இதுக்கு மேலே பேசாதீங்க, தமிழ்நாட்டு மாடல் திராவிட மாடலை பற்றி பேசுங்க, அங்கே தான்டா இருக்குது உண்மையான வளர்ச்சி. தமிழ்நாடுன்றது ஒரு கோபுரம் மாதிரின்னா குஜராத் ஒரு குப்பை மாதிரி இருக்குது, இதை போய் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது சென்ஸ் இருக்கா? தமிழ்நாடுங்கிறது எல்லா வகையிலும் வந்து முன்னேறிய எல்லாவற்றுக்கும் வந்து முன்னுதாரணமாக திகழ்கிற ஒரு மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமிதமாக அவர் தனது சோசியல் மீடியா பக்கங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அதை ஊடகங்களில் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கார். சார் ராஜீவ் சர் ராஜீவ் சர் சர்தேசாய்ங்கிறவர் வந்து திமுக அனுதாபி அல்ல, காங்கிரஸ் அனுதாபி அல்ல, அல்லது தி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை. அவர் குஜராத்துக்காரர், வட இந்தியர். முழுக்க முழுக்க வந்து இந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் அவருக்கு அந்நியமானது தான். ஆனால் அவர் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்த பிறகு தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ் மக்களினுடைய தெளிவு, இந்த மக்கள் அரசியல் மீது வைத்திருக்கிற அந்த புரிதல், இது எல்லாத்தையும் பார்த்த பிறகு சொல்கிறாரு, இதுதான்டா, இதுதான் சரியான அரசியல் மாடல், இந்த திராவிட மாடல் அரசியல் தான் இந்த மக்களுக்கு ஏற்றது அப்படிங்கிறத வந்து அவர் வட இந்தியாவில் போய் பரப்புகிறார். நம்ம இங்கே இருக்கிற நமக்கு அந்த தெளிவு இருக்கணும்ல. எங்கிருந்தோ இந்த இந்த தமிழ்நாடுங்கிறது முழுக்க முழுக்க திராவிட தலைவர்கள் உருவாக்கின ஒரு மண் இது. திராவிட தலைவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது. இங்கே இருக்கிற அத்தனை வசதிகளை செஞ்சதெல்லாம் யார்? பெருந்தலைவர் காமராஜரும், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்படி திராவிட தலைவர்களால் உருவாக்க கட் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு இது. இங்கே இருக்கிற கல்வியாக இருக்கட்டும் அல்லது மருத்துவமாக இருக்கட்டும், உள்கட்டமைப்புகளாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்து பார்த்து அவங்க செஞ்சது. இவர்கள் ஆட்சியில் தவறே நடக்கலையா, அவங்க எல்லாரும் உத்தமர்களானா ஒரு தவறு செஞ்சுருப்பாங்க, ஆனால் அதை விட நூறு மடங்கு வந்து நல்லது செஞ்சுருப்பாங்க அவங்க. ஒரு தவறு பெருசாக, அந்த நூறு மடங்கு நல்லது பண்ணாங்களா அது பெருசாக, நம்ம அதைத்தான் பார்க்கணும். இந்த தமிழ்நாட்டை எல்லாருமே மெச்சிக்கிற இடத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினதெல்லாம் யார்? இந்த பாஜகவா, இல்லை நான் அண்ணாமலை மாதிரி தற்கூரிகளா, இல்லை இந்த நிர்மலா சீதாராமன் சீதாராமன் மாதிரி ஒரு வன்மம் பிடிச்ச ஒரு பெண்களா? இல்லை இல்லை, இதையெல்லாம் செஞ்சது நம்ம தலைவர்கள். நம்ம அந்த அது அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் அது நமது திராவிட தலைவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சிகள். அந்த கட்சிகள் ஆட்சியில் தான் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கோம். அடுத்தவர்கள் வடநாட்டுக்காரர்கள் வந்து பார்த்துட்டு பிரமிச்சு போய் இன்றைக்கி சொல்கிற அளவுக்கு பெருமைப்படுற அளவுக்கு நம்ம வளர்ந்ததுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நம்ம திராவிட தலைவர்கள் தான். நமது நமது வாக்குங்கிறது நம்ம மக்கள் நம்ம தலைவர்களுக்கு தான் இருக்கணுமே தவிர எங்கிருந்தோ வந்த அந்நியர்களுக்கு இருக்கக்கூடாது.
ராகுல் காந்தி மே மேடையில் வச்சுக்கிட்டு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னார் பாருங்க, இது இன்னொரு விடுதலை போராட்டம்னு சொல்லிட்டு. அதே போல தான் இது இன்னொரு விடுதலை போராட்டம் தான். இந்த அந்நியர்கள் ஒருத்தனும் வந்து இந்த இந்த மண்ணுக்குள்ளே வரவே கூடாது. அந்நிய சக்தியான பாஜக, ஊழல், மதவெறி, இன்னும் இருக்கிற அத்தனை எதிர்மறை சக்திகளும் ஒன்றா சேர்ந்து வந்தால் என்னவா இருக்குன்னா அது பாஜகவாக இருக்கும். இந்த பாஜக தமிழ்நாட்டுக்கு எந்த நிலையிலும் தேவையே இல்லை. எந்த வகையிலும் வந்து அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவங்கிறது இந்த தமிழ் மண்ணில் இருக்கவே கூடாது. அதுதான் இந்த தேர்தலில் அத்தனை பேரும் மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம். இந்த தேர்தலில் தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் தமிழ் தலைவர்களுக்கு, திராவிட தலைவர்களுக்கு தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி அந்நிய சக்திகளுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறது மாதிரி இருந்தது ராஜ்தீப் சர்தேசாயோட அந்த அவருடைய அந்த வாக்கு மூலம். இந்த தேர்தலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வட மாநிலங்களில் முழுக்க முழுக்க வந்து பாஜக தான் ஜெயிக்கும், பாஜகவுக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது முழுமையாக வந்து பொய்யானது, கட்டுக்கதை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது யாருன்னா தைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. அது ஒரு நாளிதழ், இது முன்னணி இந்தி நாளிதழ். தைனிக் பாஸ்கரும் நீல்சன் அப்படிங்கிற நிறுவனமும் இணைந்து நாடு முழுக்க ஒரு மெகா சர்வே நடத்தினாங்க. இந்த மெகா தேர்தல் கணிப்பில் வந்து தெரிய வந்த முடிவுகள் எல்லோருக்குமே வந்து அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. அதாவது அந்த பாஜக துதிப்பாடிகள் இருந்தாங்களே அவங்க அத்தனை பேருக்குமே வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக அமைஞ்சிருச்சு. இத்தனைக்கும் அந்த தைனிக் பாஸ்கருங்கிறது ஒரு பாஜக முட்டு கொடுக்குற ஒரு பத்திரிகை, பாஜகவுக்கு சாதகமான ஒரு பத்திரிகை. இந்த கொரோனா சமயத்தில் கூட வந்து தமிழகத்துக்கு எதிராக ஒரு வதந்தியை பரப்பி, அதாவது இங்கே இருக்கிற வடநாட்டவர்களை அடிக்கிறாங்க, கொல்றாங்க அப்படின்னு பொய்யான ஒரு செய்தியை வெளியிட்டு பரபரப்பை உண்டாக்கி கடைசியில் கோர்ட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்ட ஒரு பத்திரிகை அது. இந்த பத்திரிகை தான் நாடு முழுக்க தேர்தல் கணிப்பை நடத்தி அண்மையில் வெளியிட்டிருக்கு. அது எல்லோருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. என்னென்னா, இந்தியா முழுக்க இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களிலும் பெரும்பான்மை இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கிறது இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது தான் அந்த பத்திரிகையினுடைய தேர்தல் கணிப்பு முடிவுகள். கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தாறு தொகுதி. இது வந்து ஐந்து தொகுதிகள் முன்ன பின்ன வச்சுக்கலாம். அதாவது எப்பவுமே தேர்தல் கணிப்புகள், அதாவது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் அந்த ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதன் அடிப்படையில் நடத்தப்படுகிறது தான் இந்த தேர்தல் கணிப்புகள் எல்லாம். அந்த நிகழ்தகவின் அடிப்படையில் பார்த்தா ஐந்து சதவீதம் முன்னே இருக்கும், பின்ன இருக்கும். மற்றபடி இதை ஒட்டித்தான் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உண்மையான சர்வே நடந்திருந்தா, வேணும்னே பணம் வாங்கிட்டு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள் பண்ணுறாங்களே அந்த மாதிரி சர்வே இல்லை. உண்மையிலேயே இந்த நிகழ்தகவின் அடிப்படையில், அதாவது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடாலஜின்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி ஒரு தனி தேர்தல் கணிப்பை ஒருத்தங்க நடத்துனாங்கன்னா அதனுடைய முடிவு கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் உண்மையாக நட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற பத்திரிகை நடத்தின சர்வே வந்து அப்படிப்பட்டது, அந்த அடிப்படையில் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா தென் மாநிலங்களில் தென் மாநிலங்களில் மட்டும், அதாவது தென் மாநிலங்கள் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் ஒரு முதல் கட்டமாக தேர்தல் கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த பத்து மாநிலங்களில் மட்டும் இருநூத்தாறு தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறது. இன்னும் மற்ற இடங்களில் மற்ற மாநிலங்களில் எல்லாம் சேர்த்தாக்க இதற்கு மேல் இன்னும் நூற்றி இருபது தொகுதிகளில் வந்து இந்த இந்திய கூட்டணியே பெரும்பான்மை பெறுகிறது அப்படின்னு வருது. அப்போது இந்த பாஜக கூட்டணிக்கு அல்லது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்தா கூட வந்து ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது தொகுதியை வந்து தாண்டாது அப்படிங்கிறது தான் இந்த தைனிக் பாஸ்கர் வெளியிட்டிருக்கிற அந்த தேர்தல் கணிப்பினுடைய முடிவுகள். இது வந்து லேட்டஸ்ட், அதாவது தேர்தலுக்கு ஒரு ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பாக இந்த கள நிலவரம் வந்து இப்படி இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு இங்கே இரண்டு நாட்கள் இருக்குது. வட மாநிலங்களில் பல கட்டமாக தேர்தல் நடக்குது. ஏழு கட்ட தேர்தல்னும் போது பல பல தே இன்னும் வந்து நிறைய நாட்கள் இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள் நெருங்க நெருங்க இந்த அலையானது இந்திய கூட்டணிக்கு இன்னும் வலுவாக சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா இந்தியா கூட்டணி இந்த பாஜக ஆட்கள் கூவிக்கிட்டு இருந்தாங்கல்ல, நானூறு நானூறு நானூறுன்னு சொல்லிட்டு அந்த நானூறு என்கிற இலக்கை இந்தியா கூட்டணி எட்டும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ நிலவரம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் புதிய ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பெரும்பான்மை மக்களின் விருப்பமாக இருக்குது. அந்த விருப்பம் நிறைவேறும் நாள் நெருங்குகிறது. ஜூன் நாலாம் தேதி அது தெரியும். இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து ஒரு புதிய விடியல் வேண்டும், ஒரு புதிய ஒரு திருப்பம் நிகழ வேண்டும் என்றால் அது இந்தியா கூட்டணியின் வெற்றியாக அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கணிப்புமாக இருக்குது, எதிர்பார்ப்புமாக இருக்குது. அது நிறைவேறும் அப்படின்னு நம்புவோம்.